சமீபத்தில் நடிகர் Vijay அவர்கள் தனது கட்சி பெயரை அறிவிச்சு கட்சி தொடங்கினாரு. இதே மாதிரி எந்தெந்த தமிழ் நடிகர்கள் கட்சியை தொடங்கியிருக்காங்க, அவருடைய கட்சி பேர் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுக அப்படிங்கிற கட்சியிலிருந்து விலகி அதிமுக அப்படிங்கிற கட்சியை தொடங்கினாரு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு கட்சியை தொடங்கினாரு. சிவாஜி அவர்களுடைய கட்சி பேர் என்னன்னா தமிழக முன்னேற்ற முன்னணி கழகம். அந்த வகையில் மறைந்த captain vijaykanth அவர்கள் தேமுதிக அப்படிங்கிற கட்சியை தொடங்கினாரு. நடிகரும் இயக்குனருமான கே பாக்கியராஜ் அவர்களும் ஒரு கட்சியை தொடங்கினாரு. கே பாக்கியராஜ் அவர்களுடைய கட்சி பேர் என்னன்னா எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சி தான் கே பாக்கியராஜ் அவர்கள் தொடங்கினாரு. அடுத்ததான் நடிகரும் இயக்குனருமான டி Rajender அவர்கள். இவருடைய கட்சி பேர் என்னன்னா லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கினாரு. அடுத்ததாக நவரச நாயகன் Karthik அவர்கள் மனித உரிமை காக்கும் கட்சி அப்படிங்கிற தொடங்கினாரு. சோ அதுக்கு முன்னதா பார்வர்ட் பிளாக் அப்படிங்கிற கட்சியில் இருந்தாரு. அடுத்ததாக சரத்குமார் அவர்கள் சமத்துவ மக்கள் கட்சி அப்படிங்கிற கட்சியை தொடங்கினாரு. இந்த வகையில நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள் இந்திய ஜனநாயக புலிகள் என்ற கட்சியை தொடங்கினாரு. நடிகர் Vijay அவர்கள் தன்னுடைய கட்சியின் பெயரை அறிவிச்சிருந்தாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அரசியல் கட்சி பெயரை அறிவிச்சிருந்தாரு. இந்த அரசியல் கட்சி பெயர்ல ஒரு மறைமுகமான அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ஆர் காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நமது ராஜ்யம் காங்கிரஸ் அப்படிங்கிற அர்த்தத்தை கொண்டிருக்கும். அந்த கட்சியினுடைய பேர்ல இன்னொரு மறைமுகமான உள்ளர்த்தம் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது என்ஆர் அப்படிங்கிறது என் ரங்கசாமி அப்படிங்கிற மறைமுகமான பேர் இருப்பதாகவும் சொல்றாங்க. அதே மாதிரி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சியின் பேர் யுவரஞ்சன ஷர்மிகா ரேது அப்படிங்கிறது தான் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் உடைய வெளிப்படையான பெயர். ஆனா அந்த கட்சி பேர்ல மறைமுகமான ஒரு பேர் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஒய்எஸ் ராஜசேகர ரெட்டி அப்படிங்கிறது தான் மறைமுகமான பேர்னு சொல்றாங்க. அந்த வகையில டிவிகே அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது தளபதி Vijay அப்படிங்கிற மறைமுகமான பேர் இந்த கட்சி பேர்ல ஒளிந்திருப்பதாகவும் சொல்றாங்க. Vijay அவர்களுடைய மறைமுகமான இந்த கட்சி பேர் சோசியல் மீடியால viral ஆயிட்டு இருக்கு. கட்சியை தொடங்கிய தலைவர் என்ற முறையில மறைமுகமா அவர் பேர் இருந்தாலும் அதில் தவறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. அப்படி ஆல்ல செட் பண்ணுங்க. Thank you.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.